vaitheeswarankovil Sri Dhanvanthri அருட்கோயிலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய நாள் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினெட்டாம் நாள் புதன்கிழமை, ஆங்கில தேதி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்று பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை உத்தர நட்சத்திரம், பின்பு அஸ்த நட்சத்திரம். இன்று மாலை ஆறு மணி நான்கு நிமிடம் வரை சப்தமி திதி, பின்பு அஷ்டமி திதி. இன்று பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை அமிர்த யோகம், பின்பு யோகம் சிறப்பானதாக இல்லை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அவிட்டம், பின்பு சதயம். சந்திராஷ்டம ராசி கும்பம். nalla neram காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி nalla neram காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய கிரகநிலைகள்: மேஷத்தில் குரு, கன்னியில் கேது மற்றும் சந்திரன், விருச்சிகத்தில் புதன் மற்றும் சுக்கிரன், தனுசில் சூரியன் மற்றும் செவ்வாய், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இனி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக அற்புதமான நாளுங்க. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கேதுவோடு இணைந்திருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல சூரியன் செவ்வாய், ஆட்சி பெற்ற சனியாக பத்தாம் இடத்துக்குரியவர் பதினொன்றில் அமர்ந்திருக்கிறார். மிக நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இது. சிற்சில தடைகள் இருந்தாலும் தொடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இன்று அமையும். தொழில் சிறக்கும், வெகுஜன மரியாதை கூடும், அலுவலகத்தில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கூடுதல் பொறுப்புகள் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. பண புழக்கம் அப்படிங்கிறது இன்னைக்கு நல்லாவே இருக்கும். வெகு நாட்களாக தடைபட்டிருந்த காரியங்கள்லாம் இன்னைக்கு வந்து ரொம்ப சுலபமா முடியக்கூடிய ஒரு அமைப்பை பெறக்கூடிய நாளாய் இன்று அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக மிக சிறப்பான நாளாகவே அமையுதுங்க. ஐந்தாம் இடத்தில் சந்திரன் கேது, ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர புதன் உங்களுக்கு அற்புதமான பலன்களை வழங்கக்கூடியவராக இருக்கின்றார். வீட்டுல சுபகாரிய பேச்சுக்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுப காரியங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளி நட்பு வட்டாரம் உங்களுக்கு கை கொடுக்கும். பல்வேறு உதவிகள் நண்பர்கள் மூலம் கிடைக்கப் பெறுவீர்கள். உறவுகள்ல இருந்து வந்த கசப்புகள் தீரக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்கும். சின்ன சின்ன தடைகள் உங்களுடைய புதிய முயற்சிகள் இருந்தாலும் கூட இந்த புதிய முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு சக்சசிவாகவே பண்ணி முடிக்கலாம். சின்ன தடைகள் இருக்கும், அவ்வளவுதான். அதனை கடந்து அதை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். இடமாற்றம் சம்பந்தமா ஏதாவது முயற்சி எடுத்தீங்கன்னா அதெல்லாம் தள்ளி வச்சுக்கலாம், நாளைக்கு நாளைக்கு அதை பார்த்துக்கலாம். இன்றைக்கு பொறுத்தவரை இடமாற்றம் சம்பந்தமான முயற்சிகள் சில தடைகளோடு இருக்கக்கூடியதா இருக்கும். அதனால அதை கொஞ்சம் தள்ளி வச்சுப்போம்.
தொழில் சார்ந்த விஷயங்கள்லையும் வெற்றியை கொடுக்கக்கூடியதாக, தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய நாளாக இன்றைய நாள் அற்புதமாக அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் மிக நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய நாளாகவே உங்களுக்கு இருக்கு. நான்காம் இடத்துல கேது சந்திரன். பணியில சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் நெருக்கடிகள் இருந்தாலும் அதை எல்லாத்தையும் தகர்த்தெறிந்து ஒரு வெற்றி பெற்ற ஒரு சூழ்நிலை கொடுக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு அமையுது உங்களுக்கு. சக பணியாளர்களோட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருந்தாலும் அதை கடந்து உங்களுடைய நிலை அப்படிங்கிறது மிகச் சிறப்பாகவே உங்க அலுவலகத்துல இருக்கும். அதே போல பணிச்சுமை அப்படிங்கிறது இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறபடியா இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு லாபத்தை அள்ளித்தரக்கூடியவராக இருக்கின்றார். தொட்ட முயற்சிகள்லாம் வெற்றியை கொடுக்கும். வீட்டுல சுபகாரிய பேச்சுக்கள் நிகழக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுபகாரியங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமையும். புதிய பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். கல்வி சார்ந்த அனைத்து விஷயங்களுமே வெற்றியை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். புதிய வீடு வாங்குறது சம்பந்தமா, வீடு இடமாற்றம் சம்பந்தமான நிகழ்வுகளை எல்லாம் அந்த முக்கிய முடிவுகளை இன்னைக்கு எடுக்க வேண்டாம், தள்ளி வைக்கிறது ரொம்ப நல்லது. கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை வழங்கக்கூடிய நாளாகவே உங்களுக்கு இருக்கு. மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனும் கேதுவும் உங்களுக்கு குறுந்தூர பயணங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்நிய நாடு, அந்நிய மாநிலம், அந்நிய மனிதர்களால் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவே இன்னைக்கு அமையும். புதிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. கலை சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கின்றன. இப்ப சுபகாரிய பேச்சு வீட்டுல நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுபகாரிய நிகழ்வுகள்ல நீங்களும் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுபகாரியங்கள் உங்க வீட்டுல நடக்கக்கூடிய வாய்ப்பு. ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானால தந்தையினுடைய உடல் நலன்ல கொஞ்சம் அக்கறை தேவை. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார் உங்களுக்கு. அதனால தொழில் சார்ந்து லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவே இன்றைக்கு அமையும். சிம்ம ராசி அன்பர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு மிக அதிர்ஷ்டகரமான நாளாக அமைகிறது. உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கிறார். இரண்டாம் இடத்துல சந்திரனும் கேதுவும், வார்த்தைகள்ல கொஞ்சம் நிதானம் தேவை. நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் மிக அற்புதமான பலன்களை வழங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். புதியதாக வாகனம் வாங்குவது பற்றி சிந்திப்பீர்கள். வாகனங்களை மாற்றுவது பற்றி சிந்திப்பீர்கள். வீடு வாங்குவது சம்பந்தமான முயற்சிகள் வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். புதிய வீடு வாங்குவது சம்பந்தமா யோசிப்பீங்க. இடம் நிலம் வாங்குவது சம்பந்தமான முயற்சிகள் இன்னைக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வீட்டை சீரமைப்பது பற்றி யோசிப்பீங்க. அது சார்ந்த முயற்சிகளை இன்று எடுப்பீங்க. அதற்கான முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதா இருக்கும். இவ்வளவு நாள் தடைபட்டு கிடந்த வேலைகள்லாம் இன்னைக்கு தொடரும், இன்னைக்கு ஆரம்பிக்கும் திரும்ப. சுபகாரிய பேச்சுக்கள் இல்லத்தில் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஆன்மீக எண்ணங்களை உங்களுக்கு அதிகப்படுத்துவார். ஆன்மீக பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. தந்தையார் மூலம் சில அனுகூலங்கள் உங்களுக்கு உண்டு.
தொட்ட காரியங்கள் அனைத்திலும் எந்த விதமான தடைகளும் இல்லாம அதை சிறப்பா செய்கிறதுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாகவே அமைகிறது. வார்த்தைகள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கு, அவ்வளவுதான். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பான லாபங்களை கொடுக்கக்கூடிய நாளாகவே அமைகிறது. பதினோராம் இடத்துக்கு உரிய சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே வந்து அமர்கின்றார். பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்ப விரயங்கள் இல்லாமல் லாபங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் அமையுது. புதிய நட்பு வட்டாரம் கிடைக்கும். பெரிய மனிதர்களோட சந்திப்பு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. பொது நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். பெண்களால் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். இன்னைக்கு தொலைதூர பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. சகோதர வழியினால் சிற்சில லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. புதிய முயற்சிகள் யாவும் வெற்றியை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா விதத்திலும் லாபங்களையும் வெற்றியையும் கொடுக்கக்கூடிய நாளாகவே அமையும். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக மிக சிறப்பான நாளாகவே அமைகிறது. உங்க ராசியை குரு பகவான் பார்க்கிறார். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர புதன் குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துறார். வருமானத்தை அதிகப்படுத்துறார். உங்களுடைய பேச்சுக்கு வல்லமை கூடும். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனும் செவ்வாயும் தைரியத்தை அதிகப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தொட்ட காரியங்கள் அனைத்தும் தடையின்றி நடந்தேறும். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவானாலையும் கேது பகவானாலையும் உங்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்ப செலவு சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோட இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும். ஆன்மீக பயணங்களுக்கான வாய்ப்பு அமையும். அது தொலைதூர பயணங்களா கூட இருக்கலாம். அதர் ஸ்டேட், அதர் கண்ட்ரி, இல்ல ரொம்ப தூர பயணம் போய் ஒரு கோயிலை வழிபடுறது அப்படின்ற மாதிரியான சூழ்நிலை ஏற்படலாம். அதே போல புனித நீர்ல நீராடக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவராக இருப்பார். மிக அற்புதமான பலன்களை ஆன்மீகம் சார்ந்து வழங்கக்கூடிய, பொருளாதாரம் சார்ந்து வழங்கக்கூடிய மிகச் சிறப்பான நாளாக இன்று அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பான நாளாகவே இருக்குங்க. ஒன்பதாம் இடத்திற்குரிய சந்திர பகவான் உங்களுக்கு பதினோராம் இடத்துல வந்து அமர்றார். கேதுவோடு அமர்ந்திருக்கிறார். அப்ப வெளிநாடு வேலை வாய்ப்பு சம்பந்தமான முயற்சிகள், வெளிநாட்டு தொடர்புகள் எல்லாமே இன்றைய நாள்ல லாபகரமாக அமையக்கூடியதாகவும் வெற்றியை கொடுக்கக்கூடியதாகவுமே அமையுது. வெளி மனிதர்களின் நட்புறவு கிட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ராசியிலே இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் மிகப்பெரிய மாற்றங்களை நிகழ்த்தக்கூடியவராக இருக்கின்றார். சுபகாரிய நிகழ்வுகள் சம்பந்தமான முயற்சிகள் இன்று வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது சார்ந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது இன்னைக்கு நல்லது. வார்த்தைகள்ல கொஞ்சம் நிதானம் தேவை. வெளியூர் பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. கல்வி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கல்வியிலையும் கல்வி சார்ந்த விஷயத்திலையும் லாபத்திலையும் இன்னைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்று அமைகிறது.
தனுசு ராசி அன்பர்களே, தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றியாகக்கூடிய ஒரு மிக அற்புதமான நாள். உங்களுடைய ராசிக்குரியவர் ஐந்தாம் இடத்துல, ஐந்துக்குரியவர் உங்களுடைய ராசியில. இந்த பரிமாற்றம் மிக அற்புதமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கிறது. எட்டாம் இடத்துக்குரியவர் அஷ்டமாதிபதியானவர் கேந்திரம் ஏறி இருக்கிறது ஒரு மிக அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய. நீங்க தொட்ட காரியங்கள் அனைத்துமே இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். தொழில் சார்ந்து இருந்து வந்த தடைகள் நீங்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு தொழில் சார்ந்து நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதுவரை தடைப்பட்டது எல்லாமுமே இன்னைக்கு அந்த தடைகளை மீறி நடந்தேறக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். தொழில் சிறக்கும். கடன் வாங்கியிருந்தீங்க தொழில் சார்ந்துன்னா அதுல ஒரு பகுதியை அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு அமையும். புதியதாக சிற்சில பொருட்களை வாங்குவீர்கள். தொழிலை விரிவுபடுத்துவது சம்பந்தமா சிந்திப்பீங்க. ஆன்மீக எண்ணம் மேலோங்கும். குலதெய்வ வழிபாடு பற்றி யோசிப்பீங்க. பணியாளர்கள் சார்ந்து ஒரு நல்ல பலன்களை பெறக்கூடிய நாளாகவே இன்று அமையும். அந்நிய நாடு அந்நிய மாநிலம் சார்ந்து அது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், வெளிநாடு வேலை வாய்ப்புகளாக முயற்சி செய்யக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாகவே அமைகிறது. மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உற்சாகமும் மகிழ்ச்சியும் பொங்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக உங்களுக்கு அமைகிறது. ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கேதுவோடு இணைந்திருக்கிறார். நேற்று தடைப்பட்டிருந்த காரியங்கள் இன்று வெற்றியுடன் நடந்தேறக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். மகிழ்ச்சி பொங்கும். பண புழக்கம் அதிகரிக்கும். ஆன்மீக எண்ணம் மேலோங்கும். ஆன்மீகம் சார்ந்த தொடர்புகள் ஏற்படும். திருக்கோயில் வழிபாடு அமைவதற்கான வாய்ப்புகள் அமையும். பொருளாதார ரீதியா ஒரு பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்றைய நாள் அமையும். நேற்றை விட லாபம் கூடும். இன்னைக்கு அலைச்சல்கள் குறையும். தந்தை வழி உறவுகள்ல இருந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் நீங்கும். இருந்தாலும் தந்தையாருடைய உடல் நல கொஞ்சம் அக்கறை தேவை. ஏதாவது சின்ன சின்ன தொல்லைகள் பண்ணக்கூடிய வாய்ப்பு உண்டு அவர்களுக்கு. வீடு, நிலம், இடம் வாங்குவது சம்பந்தமான முயற்சிகள் எல்லாம் இன்றைய நாள்ல வெற்றியை கொடுக்கக்கூடிய மிகச் சிறப்பான நாளாகவே இன்று அமைகிறது. கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சந்திராஷ்டம நாளுங்க. முடிஞ்ச வரை அமைதியா இருக்கிறது ரொம்ப நல்லது. தேவையற்ற வீண் விவாதங்கள், தேவையற்ற விஷயங்கள்ல மூக்க நுழைக்கிறது, இதையெல்லாம் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. சந்திரனோடு கேது இணைந்திருக்கிறார். சந்திரனோட இணைந்திருக்கக்கூடிய கேது உங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவ் திங்கிங்கை கொடுக்கக்கூடியவரா இருப்பார். அதனால முடிஞ்ச வரை உங்களுடைய கற்பனை திறனை குறைச்சிக்கிட்டு தேவையற்ற விஷயங்களை திங்க் பண்றதை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. மனக்குழப்பங்கள் அதிகமா இருக்கும். அதனால முக்கிய முடிவுகள்லாம் அன்னைக்கு எடுக்க வேண்டாம், தள்ளி வச்சிடலாம். அதே போல உங்களுடைய மலப்புழை சார்ந்த பகுதிகளில் ஏதாவது சின்ன சின்ன தொல்லைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதாவது கழிவு நீக்க உறுப்புகள் சார்ந்த பகுதிகளில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். கடன் விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருங்க. கடன் உங்களை சங்கடப்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால முடிஞ்ச வரைக்கும் அமைதியா இருந்துப்போம். முக்கியமான முடிவுகள் எல்லாம் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு எடுத்துக்கலாம். இந்த சந்திராஷ்டமம் முடிஞ்சு அதுக்கப்புறம் நீங்க அதை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் நிதானமா இருக்கிறது ரொம்ப நல்லது.
மீனராசி அன்பர்களே, மிக அற்புதமான நாள் இன்னைக்கு உங்களுக்கு. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் கேதுவோடு இணைஞ்சிருக்கிறார். ஐந்தாம் இடத்துக்குரிய சந்திரன் ஏழாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். ஆனா கேதுவோடு சேர்ந்திருக்கிறார். காதல் சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன கசப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல முக்கியமான முடிவுகளை இன்னைக்கு எடுத்தல் கூடாது. அது வந்து அந்த அளவுக்கு ஆரோக்கியமா இருக்காது. ஏன்னா குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு சந்திரன் கேது. நட்பு வட்டாரத்துல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். அதே சமயம் நண்பர்களால் அனுகூலங்களும் கிடைக்க பெறுவீர்கள். வெளிநாடு வெளி மாநிலம் சார்ந்த நண்பர்கள், வெளி நபர்கள், ரொம்ப நாளைக்கு பிறகு வெளிநாட்டிலிருந்து நண்பருடைய அழைப்பு வரலாம். வெகு நாட்களுக்கு பிறகு வெளியூர்ல இருந்து வந்த நண்பரை சந்திக்க நேரிடலாம். இந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் அமையக்கூடியதா இருக்கு. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனும் செவ்வாயும் அதிகாரமிக்க நபர்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. தொழில் சிறக்கக்கூடிய ஒரு நாளாக இன்று அமையும். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பக்குவமாக பேசக்கூடிய வாய்ப்பை கொடுப்பார். அதனால பேச்சால் சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு அமையும். புதிய நண்பர்களை சந்திக்கும் பொழுது உங்களுடைய பேச்சு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். இந்த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும் அவங்க மத்தியில. அதனால ஒரு பிடிப்பு ஏற்படும். அதனால நட்பு வட்டாரம் விரிவடையும் நல்லா. தொழில் சார்ந்து மிகச் சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய, தொழில் சார்ந்து நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய மிகச் சிறப்பான நாளாகவே இன்று அமைகிறது. இறைவன் அருளால் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளமுடன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.